தேர்தல் வந்தால் முதலமைச்சர் ஓய்வெடுப்பார், துணை முதலமைச்சர் தான் பம்பரமாக சுழன்று இப்போ கட்சி அவர் கண்டு கண்ட்ரோல் வந்துருச்சு. இப்போ ஆமாம், நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி அறுபது மாவட்ட செயலாளர்களும் அவர் கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டாங்க.
உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது இல்லை சார்?
இப்போ முப்பத்தஞ்சு மாநில அமைச்சர்களும் அவர் கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டாங்க.
ம்.
ஆக ஒட்டுமொத்தம் கட்சி, ஆட்சி, தமிழகம் எல்லாம் யார் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு?
உதயநிதி அவர்கள்.
ஒரு கல் ஒரு கண்ணாடி, அவர் நடித்த படம். இப்போ ஒட்டுமொத்தமாக திரைப்படத்துறையை கட்டுப்பாட்டில், அரசியல் ஆமாம் மாவட்ட செயலாளர் கட்டுப்பாட்டில், அமைச்சர்கள் கட்டுப்பாட்டில், அரசு அதிகாரிகள் கட்டுப்பாட்டில், ஆக கோபாலபுரத்தில் எல்லா அதிகாரங்கள் பூரா குவிக்கப்பட்டு விட்டது, குவிக்கப்பட்டு விட்டது.
அவரோட கட்டுப்பாடு.
இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் சனாதனவாதிகள்.
ம்.
ஏன் சனாதனனா எதிர்த்து போராடக்கூடாது? சனாதனத்தை எதிர்த்து போராடியவர் தந்தை பெரியார்.